ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 513வது ஸ்லோகம் இது. பரிபஸ்யதி தேவி ரங்கநாதே ரகசி த்வம் சவிதே நிவிஸ்ய லக்ஷ்ம்யாः பரிபுஷ்யதி ரத்னதாமபிः ஸ்வைः அனசூய இவ மனோக்யம் அங்க ராகம் பரிபஸ்யதி தேவி ரத்ன ரங்கநாதே ரகசி பரிபஸ்யதி தேவி ரங்கநாதே ரகசி த்வம் சவிதே நிவிஸ்ய லக்ஷ்ம்யாः பரிபுஷ்யசி ரத்னதாமபிः ஸ்வைः அனுசூய இவ மனோக்யம் அங்கராகம். தேவின்னு கூப்பிடுறார். பாதுகா தேவியே, துவம் தேவரீர் ரங்கநாதே ஸ்ரீரங்கநாதனின் சவிதே சமீபத்தில் லக்ஷ்மியாக ஸ்ரீதேவியுடன் நிவிசிய மற்றவர்களுடைய கண்ணுக்கு புலப்படாமல் ரகசி இருக்கிறேன். உண்மைதானே இது? காலில் பெருமாள் பாதுகா போட்டுருக்கார், மற்றவளுக்கு தெரியாது. ஆனால் லக்ஷ்மி பிராட்டியுடன் பெருமானுக்கு அருகில் எப்பொழுதும் இருப்பது பாதுகை அப்படிங்கிறது ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயந்தான். அதுதான் சொல்கிறார். பாதுகா தேவியே தேவரீர் ஸ்ரீரங்கநாதனின் சமீபத்தில் ஸ்ரீதேவியுடன் மற்றவர்கள் கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கிறீர். கரெக்டாக? ஸ்வை தேவரீருடைய ரத்ன தாமபிகி ரத்ன கற்களின் வண்ணமிகு ஒளியினால், அது வெளிச்சம் விடுறது, அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. அனுசூய இவ அனசூய இவ அனுசூயா சீதைக்கு என்ன செஞ்சாலும் அது மாதிரி மனோக்யம் அங்கராகம். மனோக்கியம்னா மனதை கவரக்கூடிய வாசனை. அப்படி அங்கராகம்னா உடம்புல பூசுகிற பூச்சு, அங்கம்னா உடம்பு, ராகம் மேலே பூசுகிற சில சந்தனம் குழம்பு, அது மாதிரி. அதனால் பேசிக்கலி வாசனை மிக்க சந்தன குழம்பால் கைங்கரியம் செய்தது போல் தேவரீர் என்ன பண்ணுறார்? உம்முடைய ரத்ன கற்களின் வண்ணமிகு ஒளியினால் அனுசூயா சீதைக்கு எப்படி சந்தன குழம்பால் கைங்கரியம் செய்தார் போல நீரும் பரிபுஷ்யதி லக்ஷ்மி பிராட்டியின் பொலி மேலும் பொலிவை சேர்க்கிறது. லக்ஷ்மி பிராட்டிக்கு மேலும் பொலிவை சேர்க்கிறது. பரிபுஷ்யதி அப்படின்னா இன்னும் அழகுபடுத்தி. லக்ஷ்மி பிராட்டி சாதாரணமாக அழகு, இந்த ரத்னகற்களினுடைய வண்ணம் மிகு ஒளி சேர்வதனால் அவருடைய மெருகு, அவருடைய பொலிவு மேலும் கூறுகிறது. இவ்வாறு பரிபஸ்யதி என்று நாங்கள் பொதுவாக உணர்கிறோம். பரிபஸ்யத்தினா பர்சீவ் பண்ணுறது, எங்கள் கண்ணில் படுறது நாங்கள் இவ்வாறு புரிந்து கொள்கிறோம் அப்படின்னு அர்த்தம். மொத்த அர்த்தம் அப்படித்தான். பாதுகா தேவியே ஸ்ரீரங்கநாதனின் சமீபத்தில் ஸ்ரீதேவியுடன் மற்றவர்களுடைய கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கிறீர். தேவரீருடைய ரத்ன கற்களின் வண்ணமிகு ஒளியால் அனுசூயா சீதைக்கு வாசனை மிக்க சந்தனக்குழம்பால் கைங்கரியம் செய்தது போல லக்ஷ்மி பிராட்டிக்கு மேலும் பொலிவை சேர்க்கிறீர் என்று உணர்கிறோம். இதுதான் அந்த ஸ்லோகத்தோட மொத்த அர்த்தமும். ஸ்லோகத்தை ஒரு தடவை படிக்கலாம்னு நினைக்கிறேன். பரிபஸ்யதி தேவி ரங்கநாதே ரகசி த்வம் சவிதே நிவிஷ்ய லக்ஷ்ம்யாः परिपुष्यसि रत्नधामभिः स्वैः अनसूय इव मनोज्ञम् अङ्गरागं. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.